ஒரு வழியாக அப்படி இப்படின்னு போராடி எல்லாருமே எதிர்பார்த்த அந்த முக்கியமான ஆதாரம் CCTV footage பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. அதே போல அந்த CCTV footage காட்சியிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்கிற மாதிரியான அந்த கொடூர சம்பவம், மோசமான காட்சிகள், யாரு அதை பண்றாங்க, மக்களுக்குள்ளேயே நடந்துச்சா இல்ல வெளியிருந்து யாராவது வந்து இந்த விஷயத்த செஞ்சாங்களா அப்படின்னு CCTV ஃபுட்டேஜ்ல ரொம்ப தெள்ள தெளிவாக ஆதாரத்துடன் தற்போது CCTV footage வசமாக சிக்கியிருக்கு. ஸோ இதன் காரணமா இந்த CCTV ஃபுட்டேஜ்ல இருந்தும் பாத்தீங்கன்னா senthil balaji அவருக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக தான் பார்க்கப்படுது. அதனால அடுத்தடுத்து ஆதாரங்கள் எல்லாமே வலுவாக senthil balaji அவருக்கு எதிராக கிடைச்சிக்கிட்டே வருது. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ கடந்த சனிக்கிழமை இரவு ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே கதறி அழற மாதிரியான துயரமான சம்பவம் கரூர்ல நடந்திருந்தது. இந்த துயரத்துல ஃபர்ஸ்ட் 39, அதுக்கப்புறமா 40, இப்ப 41 பேர் ஒட்டுமொத்தமா இந்த உலகை விட்டு போயிருக்காங்க இந்த துயரமான சம்பவத்தால. இப்படி இருக்க விஜய் அவர்கள் மட்டும்தான் இந்த துயரமான சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு தற்போது மக்கள் சொல்லல, திமுகவினர்கள் அவங்க ஒருத்தங்க தான் தொடர்ந்து மக்கள் மனசுல இந்த எண்ணத்தை பதிக்கிறதுக்கான வேலை ஒவ்வொன்றிலையுமே தீவிரமாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ என்னதான் அந்த மாதிரியான பொய்யான விஷயத்துல ஈடுபட்டாலும் கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவர் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத திமுகவினர்கள் அவங்க மறந்து போயிட்டாங்க போல இருக்கு. அதாவது நடந்த இந்த கொடூரம், நடந்த இந்த விஷயம் எல்லாமே அந்த பகுதிகளில் இருந்த முக்கியமான CCTV camera காட்சிகள்ல எல்லாத்திலையுமே தெள்ள தெளிவாக பதிவாகி இருந்திருக்கு. சோ அந்த CCTV ஆதாரத்துல அப்படி என்ன திமுகவினர்கள் அவங்களுக்கு எதிராக தெள்ள தெளிவாக சிக்கிருக்கு எங்களுக்கு அப்படின்னு தற்போது விஜய் அவருடைய வழக்கறிஞர் யாரும் எதிர்பார்க்காத ஒரு திடுக்கிடும் விஷயத்தை தான் இன்னைக்கு அவரு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த சம்பவம் எங்களையும் மீறி மோசமாக நடந்த உடனே எங்களுக்கு இந்த விஷயத்துல நிச்சயமா ஏதோ ஒரு மிகப்பெரிய சதி நடந்திருக்கு அப்படின்னு நாங்க ஆரம்பத்துல இருந்தே சந்தேகப்பட்டதாக விஜய் அவருடைய வழக்கறிஞர்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா இந்த பகுதியில நாங்க பிரச்சாரம் நடத்த போறோம் அப்படின்னதுமே குறிப்பா senthil balaji அவருடைய ஆதரவாளர்கள் அவங்க கிட்ட இருந்து தொடர்ந்து விஜய் அவருடைய தரப்புக்கு நிறைய மிரட்டல், ஒரு மாதிரி திட்டுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள் தொடர்ந்து senthil balaji அவருடைய ஆதரவாளர்கள் கிட்ட இருந்து தொடர்ந்து இந்த மாநாடை நடத்த போறோம் அப்படின்னு முடிவு எடுத்ததுல இருந்து இந்த சம்பவம் நடந்த நாள் வரைக்கும் தொடர்ந்து எங்களுக்கு எதிர்ப்புகள் அதிக அளவுல senthil balaji அவர் தரப்பு கிட்ட இருந்து மட்டுமே வந்துச்சு. அதனாலதான் இந்த விஷயத்தையும் ஏன் senthil balaji அவருடைய தரப்பு அவங்க செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு ஆரம்பத்தில் இருந்தே எங்களுக்கு senthil balaji அவர் மேல மிகப்பெரிய அளவுல சந்தேகம் எழும்பியிருக்கு அப்படிங்கிற மாதிரி தற்போது விஜய் அவருடைய வழக்கறிஞர் முதற்கட்டமா இந்த விஷயத்தை அவரு சொல்லியிருக்காரு. இப்படி இருக்க இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா எங்க மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும்னா கண்டிப்பா அதுக்கு ஆதாரம் தேவை. அதனால அந்த பகுதிகளில் இருக்கிற CCTV camera footage எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா நாங்க கைப்பற்றணும் அப்படின்னு நினைச்சோம். ஸோ அந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான CCTV camera இருந்திருக்கு. அது எல்லாத்தையுமே கைப்பற்றணும் அப்படின்னு நினைச்சப்ப ஏற்கனவே நாங்க கைப்பற்றுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட முக்காவாசிக்கும் மேல திமுகவினர்கள் அவங்களுடைய குண்டர்கள் வந்து அந்த CCTV காட்சிகள் அந்த ஆதாரம் எல்லாத்தையுமே எங்களுக்கு கிடைக்கக்கூடாது, அதே போல போலீஸ் தரப்புக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு அந்த ஆதாரங்கள் யாருக்கும் கிடைக்காதபடி அவங்க அழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. அந்த பகுதிகளில் இருந்த நிறைய CCTV கேமராக்கள் அது எல்லாமே கூட உடைக்கப்பட்டிருக்கு. எப்ப உடைச்சாங்க அப்படின்னு கேட்டா இதோ நேத்து தான், முந்தா நேத்து தான், இப்ப சமீபத்துல தான் அந்த CCTV கேமராக்கள் எல்லாமே உடைப்பட்டிருக்கு அப்படின்னு சம்பந்தப்பட்ட உரிமையாளர்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால இந்த இடத்துலயுமே எங்களுக்கு எங்களுடைய சந்தேகம் திமுகவுக்கு மேல மிகப்பெரிய அளவுல வலுப்படுது அப்படின்னு விஜய் அவருடைய வழக்கறிஞர் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. சோ என்னதான் எவ்வளவுதான் அவங்க விஷயத்த உண்மையை மூடி மறைச்சாலும் ஏதாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பா சிக்கதான் செய்வாங்க தப்பு செஞ்சவங்க. அதுதான் எங்க கிட்டயும் நடந்திருக்கு. அவங்க எவ்வளவுதான் ஆதாரங்களை அழிச்சாலும் ஒரு சில நல்லவங்க கிட்ட இருந்து நடந்த இந்த சம்பவத்தின் முக்கியமான CCTV காட்சிகள் எங்களுக்கு தற்போது அதிகாரப்பூர்வமா கிடைச்சிருக்கு அப்படின்னு விஜய் அவருடைய வழக்கறிஞர் இந்த விஷயத்தை இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு ஆதாரமே நிச்சயமா இந்த வழக்கு இன்னும் 2-3 நாட்கள்ல மதுரை கோர்ட்டுக்கு வருது. இந்த ஆதாரத்தை நாங்க கொடுத்தாலே போதும், நிச்சயமா நாங்க குற்றமற்றவர். அதே போல இந்த மாநாட்டுல எங்களையும் மீறி சில அந்நிய சக்தி, சில எதிர்மறையான சக்திகள் அவங்க செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத எங்களால நிச்சயமா நிரூபிக்க முடியும் அப்படின்னு விஜய் அவருடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. அப்படி அந்த CCTV காட்சியில என்ன இருக்கு அப்படின்னு செய்தியாளர் பாத்தீங்கன்னா வழக்கறிஞர் அவர்கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு அவர் சொன்ன விஷயம் முக்கியமான அந்த ஆதாரத்தோட விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது விஜய் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல முன்கூட்டியே மின்சாரம் தடைப்பட்டிருக்கு, கரண்ட் பவர் கட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே அந்த விஷயத்த பார்த்திருந்தோம். ஸோ விஜய் அவர் பேசுறாருன்னா அங்க மட்டும்தான் கரண்ட் இருந்துச்சு. சுத்தி பல இடங்கள்ல, அதாவது ஒரு சில இடத்துல லைட் எரியுது, பல இடத்துல லைட் எரியாம இருக்கு. ஸோ எங்கெங்க எல்லாமே லைட் எரியாம இருள் சூழ்ந்த இடம் மாதிரி இருக்கோ அந்தந்த இடத்துல தான் இந்த மோசமான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு விஜய் அவருடைய வழக்கறிஞர் இந்த முக்கியமான விஷயத்த பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது இந்த சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு ஏற்கனவே முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அதனால எந்தெந்த இடத்துல எல்லாம் மக்கள் அவங்கள நெரிசல்ல போட்டு அமுக்க முயற்சி பண்ணியிருக்காங்களோ அந்தந்த இடத்துல மட்டுமே சரியாக சொல்லி வச்ச மாதிரி அந்தந்த இடங்கள்ல மட்டுமே மின்சாரம் இல்லாம தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ ஒரு மின்சாரம் கட்டாகுது, எல்லா இடத்துலையுமே சொல்லி வச்ச மாதிரி கட்டாகுது அப்படின்னா நிச்சயமா அந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்கும்? ஆளும் கட்சி அவங்க கிட்ட தானே அந்த அதிகாரம் இருக்கும். எப்படி மின்சாரம் கட் ஆன அந்த எல்லா இடங்கள்ல மட்டுமே இந்த மாதிரியான துயரமான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு விஜய் வழக்கறிஞர் இந்த கேள்வியை எழுப்பியிருக்காரு. அதே போல CCTV காட்சியிலையும் மின்சாரம் எங்கெங்க இல்லையோ அந்தந்த இடங்கள்ல தான் சில குண்டர்கள் மக்கள் அவங்க மேல வேணும்னே இடிச்சு தள்ளு முள்ளு ஏற்படுத்தி அவங்களுக்கு உள்ள ஒரு கலவரம் ஏற்படுத்துற மாதிரியான சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்க. முக்கியமா விஜய் அவர் மேல செருப்பை தூக்கி எரிஞ்சதும் அதே போல பாட்டிலையும் சில பேர் தூக்கி எரிஞ்சிருக்காங்க. அதுவும் கூட இந்த சிசிடிவில தெள்ள தெளிவாக பதிவாயிருக்கு. ஸோ அவங்களுடைய முகத்தை கரெக்டா ட்ரேஸ் பண்ண முடியல. ஆனாலுமே ஒரு சில நபருடைய முகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. டெக்னாலஜியை பயன்படுத்தினா கண்டிப்பா அவங்களுடைய முகத்தை ஓரளவுக்கு பாதி இந்த சிசிடிவில இருந்து எடுத்துட முடியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம் இந்த கேஸ்ல நாங்க குற்றமற்றவர், senthil balaji அவருடைய தரப்பு தான் இந்த மாதிரியான மோசமான விஷயத்தை எங்களுக்கு எதிராக நடத்தியிருக்காங்க அப்படின்னு நாங்க நிரூபிக்கிறதுக்கான முக்கியமான ஆதாரமே எங்க கிட்ட தற்போது கிடைச்சிருக்கு. நிச்சயமா இந்த வழக்கு கோர்ட்டுக்கு வர்றப்ப இந்த மாதிரியான ஆதாரங்கள் இன்னும் ஒரு சில எங்க கிட்ட இருக்கு. அது எல்லாத்தையுமே கண்டிப்பாக நாங்க ஒப்படைச்சு கண்டிப்பா senthil balaji அவர் மேல ஆதாரப்பூர்வமான வழக்கு, அதே போல தண்டனையும் எங்களால வாங்கி தர முடியும், அதற்கான முழு ஆதாரமும் எங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு விஜய் அவருடைய வழக்கறிஞர் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த முக்கியமா CCTV காட்சிகளோட எங்களுக்கு மிகப்பெரிய ஆதாரம் சிக்கிருக்கு, அதை நாங்க அப்படியே கோர்ட்ல ஒப்படைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை தற்போது வெளிப்படையாக விஜய் அவருடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்கிறப்ப விஜய் அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா சற்றே கொஞ்சம் மகிழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல கரூரை சேர்ந்த அந்த கரூர் சேர்ந்த திமுக கேங், அதே போல senthil balaji இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட எல்லாருமே தற்போது கதி கலங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த விஷயம் வெளியே வந்துச்சு அப்படின்னா, அதாவது திமுகவினர்கள் மேல அதிகாரப்பூர்வமா அவங்க இதுல குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்பட்டா தமிழக அளவுல மக்கள் எல்லாருமே திமுக கட்சி மேல எந்த அளவுக்கு கொந்தளிப்புக்கு உள்ளாகுவாங்க அப்படின்னு நிச்சயமா அந்த விஷயத்தை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சம்பவம் தான் பாத்தீங்கன்னா தற்போது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சற்றே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் புது புது விஷயம் நடந்த இந்த கலவரத்துல இருந்து புது புது விஷயங்கள் தெரிய வந்துகிட்டே இருக்கு. எல்லா இடத்துலயுமே ஏதாவது யாராவது ஒருத்தர் விஜய்க்கு எதிராக பேசினாங்கன்னா அவங்கள விசாரிச்சு அவங்களுடைய அந்த கனெக்டிங் பாயிண்ட் எடுத்து பார்த்தா கண்டிப்பா அந்த நபர் திமுகவை சேர்ந்த நபராக தான் இருக்காங்க. ஸோ சுத்தி சுத்தி எல்லா இடத்துலையுமே ஏன் விஜய்க்கு எதிராக செயல்படுறது எல்லா இடத்துலையுமே திமுகவினர்களே இருக்காங்க அப்படின்னு மிகப்பெரிய சந்தேகம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஏற்படுற மாதிரி தான் தொடர்ந்து திமுகவினர்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளவு செஞ்சவங்க இந்த அசம்பாவித்தையும் தற்போது ஏன் விஜய்க்கு எதிராக அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற சந்தேகம் தான் தற்போது எல்லாருக்குமே இயற்கையா தோணக்கூடிய ஒரு விஷயமாக தற்போது ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வழக்கறிஞர் அவர் சொன்ன மாதிரி கோர்ட்ல அவர் கொடுக்க போற அந்த CCTV footage ஆதாரத்துல இருந்து திமுகவினர்கள் யார் யார் சிக்க போறாங்க, முக்கியமா senthil balaji அவரே இந்த விஷயத்துல சிக்க போறாரா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.